தம்பி, அதை வச்சுட்டு மெடிக்கல் போய் நான் சொல்றதெல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி, ஓகே.
நான் மெசேஜ் அனுப்புறேன், சரியா? சீக்கிரம்.
ஆ
அம்மா, நான் படுற வேதனையை பார்க்க உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? உங்க பையனை லவ் பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காக நீங்களும் உங்க பையனும் சேர்ந்து என் குழந்தை இந்த மாதிரி ஒரு இடத்துல பொறக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கல்ல. விட மாட்டேன். உன் பையனையும் விட மாட்டேன், உன்னையும் விட மாட்டேன். பணம் பணம்னு அலையறீங்களே, போகும்போது அந்த பணத்தை என்ன எடுத்துட்டா போக போறீங்க? நம்பி வந்த என்ன போய் இப்படி பண்ணிட்டீங்களே. நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. உங்க பேர குழந்தைன்னு கூட யோசிக்காம நீங்க பண்ண வேலைக்கு நிச்சயம் நீ உங்க புள்ளையும் பதில் சொல்லியே ஆகணும். என்ன பாக்குற? உன் புள்ளைய நீ ஒழுங்கா வளர்த்திருந்தா இப்ப என் பிள்ளைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
ஐஷு, டென்ஷன் ஆகாத, அமைதியா இரு.
ஐயோமா, நீ சும்மா இருமா. எனக்கு வர்ற கோவத்துக்கு ஏதாவது பேசி என்ன கொலகாரி ஆக்கிறாத. இவங்களுக்கு இதெல்லாம் பத்தவே பத்தாது. எனக்கு பண்ற கொடுமைக்கு இவங்களுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. நீங்க பண்ற வேலைக்கெல்லாம் கடவுள் உங்களை சும்மாவே விட மாட்டான்.
என்ன மன்னிச்சிரு, நான் பண்ணது எல்லாமே தப்புதான்.
அம்மாவும் புள்ளையும் நடிச்சு நடிச்சு தானே இவ்வளவு நாளா என்னை ஏமாத்திக்கிட்டு இருந்தீங்க.
ஐஷோ, அதெல்லாம் வேணாம், கொஞ்சம் பொறுமையா இரு, அமைதியா இரு.
டேய் சீக்கிரம் சீக்கிரம் ஏறா, சீக்கிரம் சீக்கிரம் ஏறா.
சார், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சார்.
டேய் சீக்கிரம்டா.
டேய், அவன் வந்துட போறான்டா.
சார் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சார்.
ஐயோ டேய், வெளில போனவன் வந்துட போறான்டா. கடவுளே, ச்சே. மாட்டணும். ச்சே. ஐஸ்வர்யா.
சார், வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார். வாங்க சார் போலாம். சார், நான் பேசுறது புரியுதா சார்?
அக்கா, அக்கா, நீ பட்ட கஷ்டம் வீண் போகலக்கா.
ஐஷோ,
உன்னோட கண்ணீருக்கும் போராட்டத்துக்கும் பலன் கிடைச்சிருச்சுக்கா. நீ சாதிச்சிட்டக்கா, நீ அம்மாவாயிட்ட. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? வாழ்த்துக்கள்க்கா. என் தங்கம், உன்னை பார்த்ததும் உங்க அம்மா பட்ட கஷ்டம் மட்டும் இல்ல, எங்க எல்லாரோட வேதனையும் காணாம போயிடுச்சுடா. அம்மா, என்னம்மா நீ பாட்டுக்கு பாத்துட்டே இருக்க?
ம்,
வந்து குழந்தைய உன் கையில வாங்குமா.
இருடி, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? ஐஸ்வர்யாவுக்கு பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குல்ல.
அம்மா அம்மா அம்மா, இங்க வா. வந்து குழந்தைய தூக்குமா. உன் கையால குழந்தைய வாங்கி அப்புறம் அப்பா கிட்ட கொடுத்துட்டு அக்கா வந்து பாருமா. வாமா.
ம், குடு.
என்ன எவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் நல்லபடியா நீ இந்த பூமிக்கு வந்துட்ட. இவ்ளோ நாளா உங்க அம்மா வயித்துக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டான். இனிமே உன் மேல தூசி திரும்ப கூட படாம பாத்துக்க நாங்க இத்தனை பேர் இருக்கோம். நீ எங்க மூத்த பேர பிள்ளையா வந்து தாத்தா பாட்டிங்கிற அந்தஸ்தை கொடுத்துட்டு உன்னை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துப்பேன்டா.
ஐயோ ஐயோ, குழந்தை குழந்தை.
கடவுளே, ஒரு நிமிஷம் உசிரி போற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி சம்மந்தி.
என்னம்மா குழந்தைய பார்த்த சந்தோஷத்துல நீ தரைய பார்த்து நடக்க மாட்டேங்கிற, ஜாக்கிரதையா இருக்க வேண்டாமா?
அதான் சம்மந்தி புடிச்சிட்டாங்கல்ல.
நான் எவ்வளவு தப்பு பண்ணிருக்கேன். கடவுள் மாதிரி வந்து என் கண்ணை திறந்துட்டடா. உங்க அம்மா என்ன திட்டினதெல்லாம் ரொம்ப கம்மிதான். நியாயமா பார்த்தா நான் அவளுக்கு பண்ண கொடுமைக்கு அவ என் கழுத்து நெரிச்சு கொன்னு இருக்கணும். இந்தாங்க சம்பந்தி, வாங்கிக்கங்க.
இல்ல வச்சுக்கங்க.
இல்ல இல்ல, எனக்கு இந்த பொக்கிஷத்தை வாங்குற உரிமையும் கொஞ்சம் தகுதியும் இல்ல. எல்லாரையும் ஏமாத்தி பணத்தை சேர்த்து வச்சு என்ன பிரயோஜனம்? இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த வைரத்தை பொறக்க வச்சு அவன் அப்ப ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டான். அதுக்கெல்லாம் நானும் ஒரு காரணமாயிட்டேன். அதனால இது எனக்கு நானே கொடுத்துக்கிற தண்டனை. இந்த குழந்தைய உங்க கையில வச்சுக்கிறது தான் சரி. வாங்கிக்கோங்க. பாத்து பாத்து.
என்னங்க அங்கேயே நின்னுட்டு இருக்கீங்க? உங்க பேரனை பார்க்க வேண்டாமா? வாப்பா, வந்து பேரனை கொஞ்சறது. தாத்தா பாரு, தாத்தா பாரு. உமா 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 கொடுங்க, உமா கொடுங்க, உமா.
குடு குடு.
பாத்துப்பா, கழுத்துக்கு கீழே கை வைக்கணும். புடிச்சுக்கோங்க, ஜாக்கிரதை ஜாக்கிரதை.
என் செல்லக்குட்டி தாத்தா ரொம்ப குசிப்படுத்திட்டீங்களா?
<laughs>